Vetri Muzhakam. எழுதியவர் நா. பார்த்தசாரதி. அத்தியாயம் இருபத்தி ஒன்று. மலை சாரலிலே. சோலையில் தங்கி உதயணன் முதலியவர்கள் அளவளாவிக் கொண்டிருந்த போது இடவகனின் படை வீரர்கள் பக்கத்தில் இருந்த சயந்தி நகரத்தை சார்ந்த மலைசாரலில் உதயணன், தத்தை முதலியோர் தங்குவதற்கேற்ற படமாடங்களையும் ஏனையோர்க்குரிய படை வீடுகளையும் அமைத்துக் கொண்டிருந்தனர். மருகும் முற்றமும் முற்றிலுமாக வகுத்து அமைக்கப்பட்டிருந்த அந்த பாடி வீடுகளின் தோற்றங்கள் மலை சாரலில் தனி அழகுடனே தோன்றின. தூய வெண்பட்டுக்களால் இயற்றப்பட்ட படமாடங்கள் தொலைவிலிருந்து காண்பதற்கு விசும்பிலே கட்டிய கண்ணாடி நகர் போல தெரிந்தன. வாசவதத்தைக்கு இயற்றிய பாடி வீட்டில் பள்ளி மாடம் அன்றிலும் விளையாடும் ஒன்றில் முதலியவற்றை அழகுற சமைத்திருந்தனர். சந்தன பலகை, மணிக்கலப்பேழை, இருக்கை கட்டில், ஆலவட்டம் முதலிய அலங்கார பொருள் அதில் நிரம்பியிருந்தன. உதயணனுக்குரிய படமாட கோவிலும் ஒரு சிறந்த அரசனுக்கு வேண்டிய அணிகலன்களும் பொருள்களும் மிகுந்திருக்குமாறு இயற்றப்பட்டிருந்தது. பல வகை குற்றிழையோர் ஆடவரும் மகளிருமாக பணி செய்ய காத்திருந்தனர். ஒருவருமே அற்ற சூனிய பிரதேசமாகிய அந்த காட்டில் மலை சாரலில் இயற்றப்பட்ட நகரில் இவ்வளவு பேர் தோன்றியது புற்றிலிருந்து ஈசல் புறப்பட்டது போல் இருந்தது. நல்ல நேரம் பார்த்து உதயணன் முதலிய யாவரும் சோலை நீங்கி மலை சாரலில் அமைக்கப்பெற்ற நகரில் குடிபுகுந்தனர். பெண் யானையின் மீது வேகமாக வந்த உடல் நோவு தீர மருத்துவ முறைப்படி உணவு சமைக்கப்பட்டது. நாழிகை கணக்கர் உண்ண வேண்டிய பொழுதறிந்து கூறினார். இரவும் பகலுமாக விடாது பயணம் செய்த அலுப்பு உதயணனை சோர்வு கொள்ள செய்திருந்தது. வேடர்களோடு போர் செய்த களைப்பு வேறு அவனை வருத்தியது. உடல் அலுப்பு நீங்க எண்ணெய் பூசி நீராடிவிட்டு பின்பு உண்ணலாம் என்று கருதினான் உதயணன். உடல் ஒளி குறைந்து வாட்டம் கண்டிருந்தது. வல்லவன் வகுத்த வாசனை பொருந்திய எண்ணெயை பூசிக்கொண்டு குளிர்ந்த நீரில் மனம் விரும்பி வெகு நேரம் உடல் குளிர ஆடினான் உதயணன். நீராடி முடித்த பின் நண்பர்கள் ஒன்றாக உண்ண அமர்ந்தனர். வெகு நாள்களுக்கு பிறகு நேர்ந்த இந்த அரிய அமைதியான வாய்ப்பு மூவர் மனத்திலும் மகிழ்ச்சியை நிறைய செய்திருந்தது. மகிழ்ச்சி நிறைவோடு உதயணன், வயந்தகன், இடவகன் மூவரும் உண்டனர். சிரிப்பும் விளையாட்டுமாக உண்டு முடிக்க நேரமாகிவிட்டாலும் உவகை மிகுதியில் பொழுது போனதே தெரியவில்லை நண்பர்களுக்கு. பிடியில் வழிப்பயணம் செய்த இளைப்பு, உறக்கமின்றி பல இரவுகளை கழித்தமை, வேடர்கள் தொல்லை, தீயினால் ஏற்பட்ட வேதனை இவ்வளவும் தீர நன்றாக ஓய்வெடுத்துக் கொண்டான் உதயணன். வாசவதத்தையை ஆய மகளிர் நன்கு நீராட்டினர். அழகிய கற்சுனையின் நடுவே பொற்பாவை போல நின்று காண்போர் மகிழ நறு நீராடினாள் தத்தை. நீராடிய பின் பசி தீர அமுதம் போன்ற உணவை உண்ண செய்தனர். இரண்டு நாட்களாக உண்ணாமலிருந்து பசி மிகுந்திருந்த தத்தை நன்கு உண்டாள். சுவை மிக்கதாக சமைக்கப்பட்டிருந்தது அந்த நல் உணவு.
உணவு முடிந்த பின் தோழி பெண்கள் துயர் தீர பல பணிவிடைகள் செய்தனர். யாவரும் ஓய்வு கொண்டனர். அப்போது மலைசாரலில் நகரின் அமைதியான தோற்றம் அழகின் எல்லையாக விளங்கியது. படையோடு வந்திருந்த குதிரைகள், யானைகள் இவை யாவும் பெரிய பெரிய மரங்களிலே கட்டப்பட்டிருந்தன. நகரின் அமைதியை கலைத்து கொண்டு யானைகளின் முழக்கம் மலைசாரலில் கேட்டுக்கொண்டிருந்தது. போக பூமியை காட்டிலும் சிறந்து விளங்கிய அந்த செயற்கை நகரின் நூல் வெண்மாடங்கள் பாற்கடலின் அலைகள் போல காட்சியளித்தன. மொய்த்து கிடந்த படை வீரர்கள் கூட்டம் கூட்டமாக ஓய்வு பெற்றுக் கொண்டிருந்தனர். உதயணன் முதலியோர் இளைப்பாறி எழுந்ததும் பக்கத்தில் உள்ள சயந்தி நகரத்திற்கு செல்வதற்கு திட்டமிட்டனர். மேருமலை மேல் எழுந்த செங்கதிர் செல்வன் போல அழகில் சிறந்த யானை ஒன்றின் மீது ஏறி அமர்ந்தான் உதயணன். வயந்தகனும் இடவகனும் பக்கத்தே வேறு யானைகளின் மீது ஏறி வரலாயினர். இருபுறமும் யானைகள் சூழ நடுவில் உதயணன் இருந்த தோற்றம் சுற்றிலும் கருமுகில் ஏற்ப நடுவே சுடர் இருந்ததென விளங்கிற்று. அவன் தலைக்கு மேலே நிழல் செய்து கொண்டிருந்த வெண்கொற்ற குடை தன் மதி போல தெரிந்தது. நிறை நிறையாக வில்லும் வாளும் வேலும் கேடயமும் ஏந்தி படைகள் பின் சென்றன. யானை, புரவி, தேர் முதலியன வரிசையாக பின்பற்றி போயின. பொதியில் சந்தனமும் விந்தியத்து யானை கொம்புகளும் மேருமலை பொன்னும் குடகடலில் பிறந்த படற்கொடி பவழமும் தென்கடற் பிறந்த மின்னொளி முத்தும் ஈழத்து செப்பும் இமயத்து வைரமும் ஆகிய அலங்கார பொருள் பல ஏந்தி ஏவல் இளையர் அவர்களுக்கு பின்னே சென்றனர். யவனத்து தச்சரும் அவந்தி நாட்டு கொல்லரும் மகத நாட்டு மணிவினைஞரும் பாடலி நாட்டு பொற்றொழிலாளரும் கோசலத்து ஓவியரும் வத்தவ நாட்டு வண்ணக்கம்மரும் ஆகிய தொழில் செல்வர்களின் கலைக்கூட்டம் அப்பால் போயிற்று. காட்டில் உதயணனுக்கு உதவவே இடவகன் வந்தான் எனினும் தனக்கு பேரரசனாகிய உதயணனை அவன் அமைச்சருள் ஒருவனாகிய தான் காண செல்லும்போது தக்க மரியாதைகளுடன் செல்ல வேண்டும். அன்றியும் உதயணனை மணம் செய்து கொள்ள அவன் ஆருயிர் காதலி தத்தையும் உடன் வந்திருப்பதால் ஏற்ற அலங்கார பொருள்களுடனும் எதிர்கொள்ள வேண்டும் என்று கருதியே இவ்வாறு பல்பொருளும் பல வினைஞரும் கொண்டு வந்திருந்தான் இடவகன். வாசவதத்தை கொல்லப்பண்டி என்ற ஒரு வகை சித்திர சிவிகையொன்றில் காஞ்சனை துணை நின்று ஏற்ற ஏறிக்கொண்டாள். கூடியிருந்த மக்கள் கூட்டத்தை விலக்க கைக்கோர் சிலதர் குரலிட்ட ஒலிகளுக்கிடையே புறப்பாட்டுக்கு அறிகுறியான முரசொலியும் கலந்தொலித்தது. மலைசாரலில் உள்ள சிற்றூர்களில் வாழும் குறுநீல மக்களாகிய குறும்பர்களும் அவர்களின் தலைவர்களும் முன்னரே இடவகன் மூலம் உதயணனுடைய வரவு குறித்து ஓலை செய்தி பெற்றிருந்தனர்.
அங்கங்கே கூடி நின்று உதயணனுடைய அடையாள லட்சினையை மரியாதையுடன் கண்டுணர்ந்து பல்வகை திரைப்பொருள்களுடன் சந்தித்தனர். குறும்பர் மக்கள், அவர்கள் தலைவர் முதலியோர் யானை தந்தமும் மலைத்தேனும் பல கனி வகைகளும் வீணை செய்வதற்கேற்ற மரத்துண்டுகளும் மூங்கிலில் வினைந்த முத்துக்களும் அகிலும் புலித்தோலும் ஆகிய பல பொருள்களை அன்புடன் கையுறையாக கொடுத்தனர். எக்காலத்துக்கும் நின் குடியினராக வாழும் பேறு எமக்கு கிட்டுக என்ற அவர்கள் வேண்டுகோளை உதயணன் மகிழ்ச்சியோடு வரவேற்று மிக்க நன்றி செலுத்திய பின் அவர்களிடம் விடைபெற்று மேல் சென்றான். அப்பால் அவ்வாறே பல சிறு சிறு மலைகளையும் காடுகளையும் சிற்றூர்களையும் கடந்து பயணத்தை தொடர்ந்தனர். இடையிடையே தன் கீழ் வாழும் குடிமக்களின் அன்பு கனிந்த வரவேற்பு உதயணனுக்கு மனமகிழ்வை அளித்தது. நிகழ்ந்த துன்பங்களை மறப்பதற்கு இது நல்ல வாய்ப்பாகவும் அமைந்தது. மலைப்பகுதிகளிலும் காட்டுப்புறங்களிலும் வாழும் அம்மக்கள் கள்ளங்கபடமற்றவர்கள். அவர்கள் அன்பு வஞ்சனை கலவாத தூய்மை வாய்ந்தது. அதில் தங்கள் அரசன் என்ற முறையில் மதிப்பும் கலந்திருந்தது. பொழுது சாயும் நேரம் யாவரும் சயந்தி நகரத்தை நெருங்கினர். அழகில் சிறந்த சயந்தி நகரம் மாலை நேரத்து மஞ்சள் வெயிலில் பொன்மயமாக காட்சியளித்தது. தேவக்கோட்டத்து மணியோசை வருவோரெல்லாம் வருக என்று அழைப்பது போல் ஒலித்துக் கொண்டிருந்தது. சயந்தி நகரை உதயணனுடைய அமைச்சர்களில் ஒருவனாகிய உருமண்ணுவா ஆண்டு வந்தான். சயந்தி நகரம் உதயணன் ஆட்சிக்கு உட்பட்டதாயின் அவன் ஆணையின் மேல் உருமண்ணுவா ஆண்டு வந்தான். சயந்தி நாற்புறமும் இயற்கை வளமிக்க மலைகள் சூழ்ந்த நகர், என்றும் குன்றாத எழில் வளமும் சார்ந்தது. அந்த நகரத்திற்குள் தத்தை, காஞ்சனை, வயந்தகன், இடவகன் இவர்கள் புடைசூழ மிக்க விருப்பத்துடன் உதயணன் புகுந்தான். படைகள் யாவும் புறநகரிலே தங்கிவிட்டன. உதயணன் வரவு முன்பே ஓலை செய்தி மூலம் அறிவிக்கப்பட்டிருந்ததனால் நகரில் எங்கும் களிப்புடன் கூடிய ஆரவாரம் மிகுந்து காணப்பட்டது. பூரண விளக்கு, தோரண மாலைகளும் சுடரொளி விதானங்களுமாக பொலிவும் புதுமையும் பெற்று விளங்கின நகர பெரு வீதிகள் யாவும். அவற்றை மகிழ்ச்சியுடன் நோக்கியவாறே இவர்கள் சென்றனர். அத்தியாயம் இருபத்தி இரண்டு. சயந்தி நகரில் திருமணம். கதிரவனுடைய வெம்மையை ஆற்றி சயந்தி நகருக்கு நிழல் அளிப்பவள் போல விரித்த பூங்கொடிகள் பல தோன்றின. பெரிய முரசங்களின் கடல் போன்ற ஒலிக்கு இடையே குடமுழாக்களின் கிண்கிணி இசையும் ஒலித்தது. இருவினை பழந்துயர்களை வென்ற அருகதேவனுக்கு இந்திர உலகம் வரவேற்பளித்தது போல உதயணன் தத்தை முதலியோரை மகளிரும் மைந்தருமாக கூடி சயந்தி நகரத்தினர் மங்கள நிறை குடங்களுடன் எதிர்கொண்டு வரவேற்றனர். இருள் கடிந்து தோன்றும் இளஞாயிறு போல துயர் கடிந்து பொலியும் தோன்றலே வருக என்றார் சிலர். சயந்தி நகரத்தினர் தம் அன்பு நிறைவையெல்லாம் உதயணன் வரவேற்பில் காட்டினர்.
யானையை மீண்டும் பெற காணீர் சென்றபோது பகை மன்னனால் பற்றி கொள்ளப்பட்டாய். இப்போது வெற்றியையும் அதன் சின்னமாக வாசவதத்தையையும் உடன் கொண்டு வந்திருக்கிறாய். உனக்கு புதல்வர் போன்ற உன் குடிகளை இனி துன்பம் நீங்க ஆள வேண்டியது உன் கடமை என்று முதுமக்கள் வாழ்த்தினர். அரசன் குடிகள் என்ற உயர்வு தாழ்வு அன்பு வாழ்த்துக்கு ஏது? திருமால் மார்பில் திருமகள் போல் எங்கள் மன்னன் நெஞ்சில் இடைவிடாது உறையும் பேறு உனக்கு எய்துக. நீ வர காண யாங்கள் முற்பிறவியில் நல்வினை மிகுதியாக செய்திருந்தோம் போலும். பிரச்சோதனனுடைய மகள் மிக சிறந்த அழகியென கேள்வியுற்றதுண்டு. அந்த அழகை நேரிலேயே கண்குளிர காண செய்த எம் அரசன் வாழ்க என்று தத்தையை பலர் வாழ்த்தினர். அந்த வாழ்த்தில் அவள் தங்கள் நாட்டரசனுக்கு விரைவில் கோப்பெருந்தேவி என்ற மதிப்புக்குரியவள் ஆவாள் என்னும் பெருமையும் கலந்திருந்தது. வேறு சிலர் இவ்வளவு நற்செயல்களும் பிழைப்படாமல் நிகழ்வதற்கு இன்றியமையாதவனாயிருந்தவன் யூகி என்பதை கேள்வியுற்று அவனை வாயார வாழ்த்தினர். நன்றாக வந்த ஒரு பொருள் உலகில் ஒருவருக்கு தீதாய் முடிந்தாலும் வியப்பதற்கில்லை. தீதாய் வந்த ஒரு பொருள் நன்றாய் முடிந்து நலம் பயத்தலும் அத்தகையதுதான். மாய யானையால் நம் மன்னனை வஞ்சகமாக சிறை செய்த பிரச்சோதனனுடைய தீமை நம் மன்னனுக்கு நலமாய் முடிந்ததோடு அல்லாமல் அழகில் சிறந்த நங்கை தத்தையையும் அளித்திருக்கிறது. மகளை கொடுப்போர் முதலில் தீது போல் காட்டி பின்பு செய்யும் நலம் இவ்வாறு குறிப்பாகவே இருக்குமோ? இப்படி பல பல எண்ணினர் சயந்தி நகர குடிமக்கள். இத்தகைய பல்வகையான ஆரவாரங்களுக்கும் இடையே அமராவதியில் புகும் இந்திரனைப் போல தத்தை முதலியோர் பின்தொடர உதயணன் அரண்மனையுள் புகுந்தான். உதயணன் சயந்தி நகருக்கு வந்த பின் சில நாள்கள் அமைதியாகவும் இன்பமாகவும் கழிந்தன. உறவும் சுற்றமும் ஒன்று கூடி கழிந்த அந்த நாட்கள் மறக்க முடியாதன. அந்த நாட்களிடையே ஒரு நாள் வாசவதத்தையின் திருமண நினைவை அம்மணத்தை செய்து கொள்வதற்கு உரியவனான உதயணனுக்கு நண்பர்கள் உண்டாக்கினர். அதன் பயனாக அரண்மனை கணியன் ஒரு மங்கள நாளை மணத்திற்கு ஏற்றதென்று வகுத்து கொடுத்தான். சோதிட நூற்பொருளும் தர்க்க நூற்பொருளும் நன்கு அறிந்து தேர்ந்தவன் அந்த கணியன். அரண்மனையில் அவனுக்கு பல வகை மரியாதைகள் உண்டு. அவன் கூறிய நாளை நாடறிய எடுத்துரைக்குமாறு வள்ளுவர்கள் ஆணை பெற்றனர். வேற்று நாட்டு மன்னர்களுக்கு தக்க தூதுவர்கள் மூலமாக திருமண ஓலைகள் அனுப்பப்பட்டன. முரசு கொட்டிலுள் தெய்வ வழிபாட்டுடனும் அருமையுடனும் பேண பெற்று வந்த பெரிய பெரிய முரசங்களை திருநாட்காலங்களிலும் படை நாட்காலங்களிலும் மணநாட்காலங்களிலும் யானை மேலேற்றி ஊரறிய ஒலிக்க செய்து கொண்டே செய்தி கூறுவது வள்ளுவர் வழக்கம். முரசை நீராட்டி சந்தனம் பூசி மாலை அணிந்து யானை மேலேற்றி கொண்டு உதயணன் திருமண நாளை அறிவிப்பதற்கு வள்ளுவர் பல திசைகளிலும் சென்றனர்.
மன்னன் திருமண செய்தி கேட்ட குடிமக்கள் நகரை பல வகையிலும் அலங்கரிக்கத் தொடங்கினர். பொன்னிலும் முத்திலும் மணியிலும் பல்வகை தோரணங்கள் செய்து பெரு வீதிகள் தோறும் கட்டினர். வீடுகள், பெருவாயில், வீதி தொடக்கங்கள் முதலிய இடங்களிலெல்லாம் வாழை மரமும் பாக்கு மரமுமாக கட்டி அழகு செய்தனர். நகரிலுள்ள அற சாலைகள் எல்லாவற்றிலும் வந்தவர்களுக்கெல்லாம் உணவளிக்கும்படி ஏற்பாடு செய்தனர். இள நங்கையர்களும் ஏவல் மகளிரும் குங்குமம் முதலியவற்றை குழைத்து அழகிய வேறு பல வண்ண குழம்புகளையும் கொண்டு தெருக்களில் கவர்ச்சியான கோலங்களை இட்டனர். கோவில்களிலும் கோட்டங்களிலும் சிறப்பான வழிபாடுகள் நிகழ்த்த பெற்றன. பல வகையிலும் தங்கள் அரசர் திருமண நிகழ்ச்சியில் பங்கு கொண்டவர் போல் நகரை அழகிற்கு மேல் அழகு செய்து மகிழ்ந்தனர் மக்கள். திருமண நன்னாள் வந்தது. நகரெங்கும் ஆரவாரமும் மகிழ்ச்சியும் நிறைந்து காணப்பட்டன. பல நாடுகளின் அரசரும் வந்திருந்தனர். திருமண நீராட்டுவதற்காக அழகில் சிறந்த கன்னி மகளிர் மஞ்சன நீர் கொண்டு வர புறப்பட்டனர். சிலம்புகள் காலில் ஒலி செய்ய, கொடி இடையில் குடத்து நீர் சலசலக்க மஞ்சன நீர் கொண்டு வந்ததற்கு பிறகு அவர்கள் நல்ல நாழிகை நோக்கி நீராட்ட காத்திருந்தனர். நாழிகை நோக்கி இருந்த நாழிகை கணக்கர் ஏற்ற நேரம் வந்ததும் கூறினர். தீவேட்டு மணம் நிகழ்த்த வேண்டிய பொழுதும் வந்து சேர்ந்தது. முறைப்படி அமைக்கப்பட்டிருந்த திருமண பந்தலில் நடுவே மறைவளாளர் மந்திரமோத மணவேள்வி செய்தான் உதயணன். பக்கத்திலே தத்தை மணக்கோலத்தில் எழுதி வைத்த சித்திர பொற்பாவை போல அமர்ந்திருந்தாள். காமனும் ரதியும் அடுத்தடுத்து அமர்ந்திருந்தது போல காண்போருக்கு தோன்றியது இக்காட்சி. இடையே அவன் தத்தையை கைப்பிடித்து அருந்ததி காட்டிய தோற்றம் காண மகிழ்ச்சி அளிப்பதாயிருந்தது. அருந்ததி காட்டி வசிட்டனை வழிபட்டு நான்முக கடவுளை வேள்விக்குழியில் அவனுக்குரிய திசையில் வணங்கினான் உதயணன். தெய்வ நிவேதனங்கள் செய்தவாறே மனசடங்குகளை அடுத்தடுத்து இயற்றினான் மணமகனாகிய அவன். மணமாகாத கன்னி பெண்கள் பலர் உளுந்து, நெல், உப்பு, மலர், வெற்றிலை சுருள், சந்தனம் முதலிய மங்கள பொருள்களை தத்தையின் கையில் அளித்து ஏழு முறை கணவனை கைகூப்பி வணங்கும்படி வேண்டிக் கொண்டனர். காஞ்சனை தத்தைக்கு பக்கத்திலிருந்து அவள் நாணம் அடையாவண்ணம் உதயணனோடு நெருங்கி உட்காருமாறு செய்தாள். அவளுடைய மெல்லிய மலரை ஒத்த அடிகளை தன் கையால் பற்றி அம்மி மேல் வைத்தபோதும் அவள் பூங்கரங்களில் பொறி சிந்தி வேள்விக்கு இடுமாறு செய்தபோதும் இன்ப உணர்ச்சியால் புல்லரிப்பு ஏற்பட்டது உதயணனுக்கு. மன சடங்குகள் எல்லாம் முடிந்த பின் தத்தையின் வலக்கையை பற்றி கொண்டு தீவலம் வந்தான் உதயணன். முதியோர்கள் நல்லாசி கூறினர். அவளை கைப்பற்றி நடந்தபோது மெல்ல அடி பெயர்ந்து வைத்தது. தந்தை தாய் உறவினரற்ற அந்த இடத்தில் வலிய தன் காதலனை மணம் செய்து கொண்டதை எண்ணி அவள் தளர்ச்சி அடைந்து விட்டாளோ?
என்று உதயணனுக்கு தோன்றியது. பலவித சிறப்புகளுடன் எழில் மிக்கதாக அலங்கரிக்கப்பட்டிருந்த மணவரை பள்ளிக்கட்டிலில் ஏறும்போது இருவருக்குமே எவ்விதமான தளர்வும் இல்லை. நன்றாக அலங்காரம் செய்து தத்தையை உதயணனுடன் அனுப்பிய காஞ்சனை இதழ்கடையில் ஒரு குறும்பு புன்னகையை நெளிய விட்டுக்கொண்டே நகர்ந்தாள். தலை குனிந்தவாறே உதயணனுடன் பள்ளியறையை நோக்கி நடந்தாள் வாசவதத்தை. இதன் பிறகு ஆறு திங்கள் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் சென்றது. உருமண்ணுவாவின் பொறுப்பில் விட்டு சென்றிருந்த சயந்தி நகர ஆட்சி எப்போதும் போல குடிகள் மகிழ ஆளப்பட்டு வந்தது. உதயணன் அங்கிருந்தும் அப்போதுதான் திருமணமாகியிருந்த அவனுக்கு ஆட்சி பொறுப்புகளை செய்தலினால் செயல் மிகுந்து சோர்வு தோன்றும் என்று கருதி உருமண்ணுவாவே அவ்வாட்சி பொறுப்பை மேற்பார்த்து வந்தான். யாவும் இனிதே நிகழ்ந்து வந்தன. திருமணமான பின்பு ஆறாவது திங்களில் செய்வதற்குரிய உடன் மயிர் களைதல் என்றோர் சடங்குக்கு ஏற்ற நல்ல நாள் வந்தது. சிறப்பாக அச்சடங்கு நிகழ்ந்து முடிந்த பின் எண்ணெய் நீராட்டு பெறுதல் மரபு. ஆயிரத்தெட்டு பொற்குடங்களில் மஞ்சன நீர் கொண்டு வரப்பெற்றது. உதயணனுக்கு ஆடவரும் தத்தைக்கு ஆயத்து பெண்டிரும் எண்ணெய் அணித்தனர். மனையறம் சிறக்குமாறு கற்பால் மாட்சி பெறுக என்று வாழ்த்தியவாறே ஆய மகளிர் நெய் அணித்தனர். நெய் அணி நீராட்டு முதலிய யாவும் முடிந்த பின்னர் அறிஞர்களாகிய பெரியோர் பலர் இச்சடங்குகளெல்லாம் ஆனதும் வழக்கமாக செய்வதற்குரிய குலதெய்வ வழிபாட்டையும் நீ செய்தல் வேண்டும் என்று உதயணனுக்கு எடுத்து கூறினர். தெய்வ வணக்கத்திற்கு பின்னர் நகர்வலம் செய்ய வேண்டும் என்பதையும் அவர்கள் உதயணனுக்கு நினைவூட்டினர். உதயணன் அவர் கூற்றை மனம் உவந்து ஏற்றுக்கொண்டு அவ்வாறு செய்ய முன்வந்தான். சினாலயத்தில் கோவில் கொண்டிருக்கும் சினதேவனாகிய அருகக் கடவுளை தத்தையோடு சென்று வணங்கினான். தெய்வ வணக்கத்திற்கு பின் இருவரும் மணக்கோலம் பூண்டு அரச சின்னங்கள் புடைசூழ பெருஞ்சிறப்புடன் நகர்வலம் செய்தனர். மாடங்களிலும் மாளிகைகளிலும் ஆவண மருகுகளிலும் சந்திகளிலும் நகர்வலம் காண்பதற்கு பலர் கூடியிருந்தனர். தத்தையை மணக்கோலத்தோடு பார்க்க வீடுகளின் மேன் மாடங்களில் பெண்கள் பலர் கூடி நின்று கொண்டிருந்தனர். நகரம் முழுவதும் தங்கள் மன்னன் மணக்கோலத்தில் வலம் வருவதைக் கண்டு மகிழ்ச்சி கடலுள் ஆழ்ந்தது. நகர்வலம் முடிந்த பின்னும் வழக்கமாக செய்யும் எண்ணெய் நீராட்டுக்கு பின் இருவரும் மனவின்பத்தின் நுகர்ச்சியில் திளைத்தனர். நாளெல்லாம் உவகை நிறைய சென்றன. உவகையெல்லாம் உலகில் அவர்கள் இருவருக்கே உரிமையாயிற்று. நா. பார்த்தசாரதி அவர்களின் இந்த நாவலை உங்களுக்காக வாசித்தது நிமா மனோ. கேட்டு மகிழ்ந்து விரும்பி பகிர்ந்து பதிவு செய்யவும். நன்றி.